சங்கீதம் 18 14வது முதல் 24வது வசனம் வரைக்கும். என் நீதிக்கு தக்கதாய் எனக்கு பலனளித்த பிதாவாகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி அல்லேலூயா. என் கைகளின் சுத்தத்திற்கு தக்கதாக எனக்கு பலனளித்த பிதாவாகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி அல்லேலூயா. என் கைகளின் சுத்தத்திற்கு தக்கதாக எனக்கு சரிகட்டின பிதாவாகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி அல்லேலூயா. என் பலத்த சத்துருக்களிடம் இருந்து என்னை விடுவித்த இயேசு தெய்வமே உமக்கு கோடான கோடி ஓசன்னா. என்னை பகைக்குரிடம் இருந்து என்னை விடுவித்த இயேசு தெய்வமே உமக்கு கோடான கோடி ஓசன்னா. என்மேல் பிரியமா இருந்து என்னை தப்புவித்த இயேசு தெய்வமே உமக்கு கோடான கோடி ஓசன்னா. என் ஆபத்து நாளிலே எனக்கு ஆதரவாய் இருந்த பரிசுத்த ஆவியானவராகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். என் ஆபத்து நாளிலே என்னை விசாலமான இடத்தில் கொண்டு வந்த ஆவியானவராகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். ஜலப்பிரகாரத்திலிருந்து என்னை தூக்கிவிட்ட ஆவியானவராகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். நன்றி செலுத்துதல். நான் எனக்கு முன்பாக நிறுத்தின உம்முடைய நியாயங்களுக்காக தேவனே உமக்கு கோடான கோடி நன்றி. நான் தள்ளி போடாத உம்முடைய பிரமாணங்களுக்காக தெய்வமே உமக்கு கோடான கோடி நன்றி. தொழுது கொள்ளுதல். உம்முடைய கண்டிதத்தினால் தண்ணீர்களின் மதுர்களை திறந்த தெய்வமே உம்மை தொழுது கொள்ளுகிறேன். உம்முடைய நாசின் சுவாச காற்றினாலே பூதளத்தின் அஸ்திபாரங்களை காணப்படச் செய்த தெய்வமே உம்மை பணிந்து கொள்ளுகிறேன். உம்முடைய அன்புகளை எய்து என்னை பகைக்கிற சிதறடித்த தெய்வமே உம்மை நமஸ்கரிக்கிறேன். ஆமேன்.